இன்றைய மன்னா. விசுவாசம் எங்கிருந்து வருகிறது? வேத வசனங்கள். ரோமர் 3:22. அது விசுவாசிக்கிற எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய விசுவாசத்தின் மூலமாக உண்டாகும் தேவனுடைய நீதியே. எபிரேயர் 12:1. நம் விசுவாசத்தின் மூலகர்த்தாவும் அதை பூரணப்படுத்துகிறவருமாகிய இயேசுவையே எல்லாவற்றினின்றும் நோக்கிப் பார்த்து. ஊழியத்தின் வார்த்தைகள். நாம் இயேசு கிறிஸ்துவில் அவருடைய விசுவாசத்தினால் விசுவாசிக்கிறோம், ஏனென்றால் நமக்கு சொந்தமாக எந்த விசுவாசமும் இல்லை. இயேசுவே நம் விசுவாசத்தின் மூலகர்த்தாவும் முடிப்பவருமாவார். நாம் எவ்வளவு அதிகமாக நம்மை பார்க்கிறோமோ மற்றும் நம்மை பரிசோதிக்கிறோமோ அவ்வளவு வேகமாக நம் விசுவாசம் மறைந்துவிடும். விசுவாசம் நமது கண்டுபிடிப்பு அல்ல, அதை ஒருபோதும் நம்மால் துவக்க முடியாது. விசுவாசத்தை உருவாக்குவது நம்மால் கூடாது. நீங்கள் உங்களை பார்த்தால் நீங்கள் ஒருபோதும் விசுவாசத்தை காண மாட்டீர்கள். ஆனால் நீங்கள் உங்களைப் பற்றி மறந்துவிட்டு, ஓ கர்த்தராகிய இயேசுவே, நான் உம்மை நேசிக்கிறேன் என்று சொன்னால், உங்களுக்குள் உடனடியாக விசுவாசம் எழும்பும். இந்த விசுவாசம் இயேசுவின் விசுவாசம் அல்லது இயேசுவானவர் நமக்குள் விசுவாசிக்கிறார் என்று நாம் கூறலாம். எனவே இயேசு கிறிஸ்துவின் விசுவாசத்தின் மூலம் என்ற சொற்றொடரின் பொருள் இயேசு கிறிஸ்துவில் அவருடைய விசுவாசத்தால் விசுவாசிப்பதாகும். இயேசு கிறிஸ்துவில் அவருடைய விசுவாசத்தினால் விசுவாசிப்பதன் மூலம் தேவனுடைய நீதி நியாயப்பிரமாணத்திற்கு அப்பாற்பட்டு வெளிப்பட்டது. நாம் கிறிஸ்துவில் அவருடைய விசுவாசத்தினால் விசுவாசிக்கிறோம், நம்முடைய சொந்தத்தினால் அல்ல. கிறிஸ்துவே நம் விசுவாசம். நீங்கள் விசுவாசிக்க முடியாது என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள், ஏனென்றால் நீங்கள் விரும்பினால் நீங்கள் விசுவாசிக்கலாம். நீங்களே விசுவாசிக்க முயற்சிக்காதீர்கள், ஏனென்றால் நீங்கள் எவ்வளவு அதிகமாக முயற்சிக்கிறீர்களோ அவ்வளவு குறைவாகவே உங்களுக்கு விசுவாசம் இருக்கிறது. கர்த்தராகிய இயேசுவே, நான் உம்மை நேசிக்கிறேன். கர்த்தராகிய இயேசுவே, நீர் மிகவும் நல்லவர் என்று எளிமையாகச் சொல்லுங்கள். நீங்கள் இப்படிச் செய்தால் உடனடியாக விசுவாசத்தை கொண்டிருப்பீர்கள். நாம் இயேசு கிறிஸ்துவை அவருடைய விசுவாசத்தினாலே விசுவாசிக்கிறோம் மற்றும் இந்த விசுவாசத்திலிருந்தும் இந்த விசுவாசத்திற்கும் தேவனுடைய நீதியானது விசுவாசிக்கிற அனைவருக்கும் வெளிப்படுத்தப்படுகிறது. ஆமென்.